Ammavin Thendral சமையல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நாகூர் ஸ்டைலில் ஜாலர் வந்து நம்ம ஸ்டைலில் பண்ணலாங்க. அது வந்து நான் வந்து ஜா ஜாலரில் வந்து எக்கு சேர்ப்பாங்க. நம்ம எக்கு சேர்க்காம தான் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயே உப்பு கலந்துருக்கேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். அதாவது நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். இந்த ஜாலர் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் கிடைக்கிது. எனக்கே இது கிடைக்கல. நான் ஒரு ஏழு ஹோல்ஸ் இருக்கா மாதிரி நம்ம தலைக்கு எண்ணெய் வைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி கிடச்சிது. மூணு இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. இப்போது இதை நல்லா கரைச்சிக்கோங்க. இதுக்கு உள்ள ஸ்டஃபிங்க்கு வந்து நான்வெஜ் வைப்பாங்க. நான் வெங்காயம், தக்காளி, கேரட் கட்டி இருந்தால் உங்களுக்கு வந்து அடைச்சிக்கும். அப்படி கட்டி இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. இல்லை ஜல்லடையில் வடிகட்டி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது சரியாக வரும். திப்பு திப்பாலாம் இருக்கக்கூடாது. இதை வந்து நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மசாலா தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு வெங்காயம் உப்பு சேர்த்து வதக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ இல்லை பட்டரோ சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு வேணும்னா ஸ்டஃபிங்க்கு வந்து நிறையா வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். குடமிளகா, சிவப்பு மிளகா அந்த மாதிரி நிறையா இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கோங்க. காய்கறிகள் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சாஸ் வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம்.
ஒரு ஸ்பூனு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரம் வேணாம். அவ்வளோதாங்க. மசாலா உங்களுக்கு இந்த ஸ்டஃபிங்க்கு மசாலா ரெடி ஆகிடுது. இது அப்படியே அப்பம் மாதிரி அப்படியே கூட அவங்க சாப்பிடுவாங்க, இந்த மசாலா எதுவும் இல்லாமல். இப்போ ஜாலரை நம்ம எடுத்து ஊற்றிடலாம். நான் இந்த மாதிரி ஃபனல் வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் டைரெக்டாக ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். நல்லா இந்த மாதிரி கோட்டிங் ஆகணும். அந்த பதத்துக்கு தான் நீங்கள் பண்ணணும். ஜாலருக்கு வந்து மாவு ரெடி ஆகிடுது. நம்ம தோசை கல்லில் இல்லை தவா, நான்ஸ்டிக் தவாவில் நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசை தவாவில் நான் எண்ணெய் விட்டுட்டேங்க. பார்த்தா லேசாக நம்ம இப்படி அப்படியே தடவி விடுற மாதிரி எண்ணெய் விட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த மூணு கண்ணில் அழகாக மூணு டிசைன்ஸ் வரும். இப்போ இது நல்லா வேகட்டும், சீக்கிரமாக வெந்துடும். இது பார்ப்போம். இன்னும் இந்த ஜாலரை நம்ம இன்னும் கூட மெல்லிசாக ஊற்றலாங்க. இப்போ இது வெந்து வந்திருக்கு. அப்படியே வெந்து மேலாக வரும். அப்புறம் மெதுவாக பார்த்து எடுத்து வச்சுக்கலாம். இதை ரொம்ப முருக விட்டுறக்கூடாதுங்க. நம்ம திருப்பியும் போட வேண்டாம்.
இப்போ ஜாலரை மெதுவாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெயை தடவி விடணும். இது பாருங்கள், ஜாலர் வந்து ரெடி ஆகிடுத்து. நல்லா மெதுவாக எடுத்துடலாம். பாருங்கள், இதே மாதிரி ஜாலரை வந்து நம்ம சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாலர் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்ம இதை சுட்ட இன்னொரு ஜாலரை வந்து இது மேலே வச்சுட்டு, ஏன்னா அந்த இதில் செய்யும்போது உங்களுக்கு நாகூரில் செய்யும்போது அவங்க வந்து எக்கு போட்டுவாங்க. எக்கு போடும்போது அதை நல்லா இதுவாகிடுங்க, நல்லா ஸ்டிப்பாக வந்துடும். நம்ம எக்கு சேர்க்காதால போடலாம். நாம் வந்து சீஸ் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாலர் ரெடியாக எடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக்லேயும் ஜாலர் ஊற்றிருக்கேன்.
இப்போது செஞ்ச ஜாலரை இதில் சேர்த்துக்கிறேங்க. இதை விதவிதமாக நமக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ஜாலரை செஞ்சுக்கலாம். விதமான சூப்பராக ஜாலரா உங்களுக்கு வேண்டிய சைஸில் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ரொம்ப பார்க்க சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக செய்யலாம். முதல் தான் உங்களுக்கு தடுமாறும், போக போக அவ்வளோ ஈஸியாக வந்துடும். பார்க்க தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி. இந்த ஜாலர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.